Dhruv Vikram Chiyaan விக்ரமோட மகன். அவருடைய முதல் படமே ரெண்டு படமாக வெளியானது. அந்த ரெண்டு படமே ஓடலை அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய துரதிருஷ்டம். எல்லாத்துக்கும் மேலே mahaan படத்தில், அதுவும் karthik subbaraj இயக்கத்தில் chiyaan vikram கூட சேர்ந்து dhruv vikram நடித்தார். ஆனால் அந்த படம் பார்த்தீங்கன்னா நல்ல படமாக இருந்தாலும் கூட எல்லோருக்கும் அந்த படம் வந்து கன்வின்சிங்காக இல்லை. எல்லாத்துக்கும் மேலே அந்த படம் வந்து ஓடிடி release ஆச்சு. அதனாலே பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து ஒரு பெரிய வெற்றி அடையலை அப்படிங்கிறதா உண்மை. மொத்தத்தில் இப்போதைக்கு துருவ் விக்ரமுக்கு ஒரு ஷியூர் ஷாட் ஹிட்டு தேவை அப்படிங்கிறதுல நம்ம chiyaan vikram அவர்கள் ரொம்பவே தெளிவாக இருக்கார். ஸோ இதுக்காக தான் mari selvaraj இயக்கத்தில் அவர் நடிக்கிறதுக்காக பல வருடங்களாகவே நம்ம துருவ் விக்ரமை தயார் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ mari selvaraj படம் என்ன அப்படிங்கிறதும் நமக்கு நல்லா தெரியும். அதாவது மணத்தி கணேசனோட வாழ்க்கையை தான் அவர் வந்து எடுக்க வர்றாரு. அவர் வந்து ஒரு மிகச்சிறந்த கபடி வீரன். இதுக்காகவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 வருஷமாக நம்ம dhruv vikram அவர்கள் கபடி பயிற்சியை எடுத்து வர்றாரு. இப்போ இந்த 6 மாசமா கபடி மேட்ச்ல என்னென்ன விஷயங்கள் நடக்கும், என்னென்ன மாதிரியான அரசியல் நடக்கும், என்னென்ன மாதிரியான சர்ச்சைகள் இருக்கும், எல்லாத்தையும் ஒரு இயக்குனர் போல dhruv vikram அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்சர்வ் பண்ணிட்டு வராராம். இப்போ இந்த படத்தோட ஷூட்டிங் எப்போதான்பா அப்படின்னு நினைக்கும் போது அதை ஃபிக்ஸ் பண்ணிக்காங்க. வர மார்ச் 15ஆம் தேதி இந்த கபடி வீரன் அல்லது மணத்தி கணேசன், ஏன்னா டைட்டில் இதுதான் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணல, ரெண்டு டைட்டிலில் ஏதோ ஒன்றா தான் ஃபிக்ஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங்கை ஆரம்பிக்க போகிறாங்களாம். ஸோ அப்படி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி mari selvaraj ஐ சந்தித்த நம்ம chiyaan vikram சொன்னது ஒன்றே ஒன்று தானா. அதாவது இந்த படம் கபடி அப்படின்னாவே எல்லாருக்கும் ஞாபகத்தில் வர்றது கில்லியாக தான் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஹிட்டாக கில்லி அமைஞ்சது. அதற்கு மிக முக்கிய காரணமாக அந்த கபடி அப்படிங்கிற பேக்ட்ராப் இருக்குது. இது வந்து முழு கதைக்களமே கபடி அப்படிங்கிறதால நிச்சயமாக விஜய்க்கு எப்படி ஒரு கில்லி இருந்துச்சோ அது மாதிரி என்னுடைய பையன் துருவ் விக்ரமுக்கு இந்த படம் இன்னொரு கில்லியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை சொல்ல மாரி செல்வராஜும் நிச்சயமாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ கில்லி மாதிரியான ஒரு விறுவிறுப்பான ஸ்க்ரீன் பிளேவும் மாரி செல்வராஜான வழக்கமான அந்த அரசியலும் பார்த்தீங்கன்னா உள்ள கலக்கும்போது நிச்சயமாக திரைக்கதை பொறி பறக்கும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லிக்கலாம். ஸோ யாரெல்லாம் துருவ் விக்ரமோட இந்த mari selvaraj காம்பினேஷனை ஆர்வமாக எதிர்பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.